ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை மற்றும் வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் எப்படி நடக்குங்கிறத டீட்டெயில்டாக நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களுக்கு நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ அனைவருமே இந்த வீடியோவை பார்த்து பலன் பெற முடியும் என்பதால் அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு சிம்பிளான விஷயங்களை கடைபிடித்து இறைவனுடைய அருளை அனைவரும் பெற்றிட கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக, மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக, இன்றைய தினம் நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டும் என்று முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். சூப்பராக உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைத்தும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபதாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் ஆறாம் தேதி. இன்றைய தினம் சிவராத்திரி தினங்க. மேலும் சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறாருங்க. பத்தாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சனி, சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சந்திர பகவான் புதன் பகவானுடன் இணைந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் முழுமையாக இருக்கு நண்பர்களே. எனவே முக்கியமான நான்கு விஷயங்களை நீங்கள் கவனமாக மேற்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா எதிரிகளுடைய பலம் கூடும். நீங்கள் நான்கு விஷயங்களை கடைபிடிச்சீங்கன்னா இன்னைக்கு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களை பெற முடியுங்க. கோபத்தை கட்டுப்படுத்தி இன்றைய தினம் நீங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டியது முதலாவது விஷயம். இரண்டாவதாக பேராசைப்படாமல் இருக்கணுங்க. மூன்றாவதாக பயத்தை மனசுல இருந்து விட்டொழித்து மனதுல தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது அவசியம். அதற்காக அசட்டு தைரியம் இருக்கக்கூடாதுங்க. புதிதாக எதையும் ட்ரை பண்ணக்கூடாது. வழக்கமாக செய்யக்கூடிய வேலைகளை நீங்கள் செய்து கொண்டு நீங்கள் உண்டு உங்களது வேலைகள் உண்டு என்று உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. செலவுகளை கட்டுப்படுத்துங்க. ரொம்ப அவசியம்னா மட்டும் செலவுகளை செய்யுங்க. மற்றபடி செலவுகளை செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே.
வியாபாரத்துல கூட்டாளிகள் மூலமாக சில குழப்பமான சூழ்நிலைகள் ஏற்படுங்க. எனவே நிதானித்து பொறுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியம். எந்த விதமான புதிய முயற்சிகளும் ஏற்படாதீங்க. வழக்கமான பணிகளை செய்யலாம். ஆனால் குழப்பங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் தகுந்த நபர்களின் ஆலோசனைகளை படி நீங்கள் நடந்து கொள்வது, டிட்டோவா அவர் சொல்றபடி நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. ஆனால் சிறந்த நபர்களை தேர்ந்தெடுங்க. அனுபவம் வாய்ந்த நபர்களின் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். பயணங்கள் மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. செலவுகளும் இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு வந்து தேவையில்லாத டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக கொஞ்சம் எரிச்சல் ஏற்படுங்க. ஆனால் நீங்கள் பொறுமையாக எந்த விஷயத்தையும் இன்னைக்கு சமாளிச்சிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். எனவே மிகச்சிறப்பான ஒரு நாளாக அமைய வார்த்தைகளிலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. யார்கிட்டையும் நீங்கள் இன்றைய தினம் எடுத்திருந்து பேசக்கூடாது. இழிவான வார்த்தைகளால், தகாத வார்த்தைகளால் திட்டக்கூடாது. கனிவாக பேசுங்கள். இல்லைன்னா பேசாம அமைதியா இருந்துட்டீங்கன்னா பெரும்பாலான பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும். ஸோ இந்த நாலு விஷயங்க, பேராசைப்படாம இருங்க, பயத்தை மனசுல இருந்து விட்டொழிங்க, புதுசா எதுவும் முயற்சி பண்ணாதீங்க, செலவுகளையும் கோபத்தையும் கண்ட்ரோல் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல பலன்களை தரும். கண்டிப்பாக இதை முயற்சி செய்து பாருங்கள். பேச்சுகள்ல நிதானம் தேவை. கனிவோடு பேசுங்க, இல்லைன்னா பேசாம இருந்துடுங்க. இதன் மூலமாக இன்றைய தினத்தை நீங்கள் சங்கடமில்லாத ஒரு இனிமையான நாளாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இது எல்லாத்தை விட முக்கியம் உங்களுக்கு மனநிறைவு தரக்கூடிய விஷயம் என்னன்னா இறை வழிபாடுகள். ஸோ இறை வழிபாடுகளை மேற்கொண்டு நீங்கள் மன நிம்மதியை பெற முடியும். மேலும் உங்களது கோபத்தையும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியுங்க. தியானம், யோகா போன்றவற்றை கூட செய்யலாம். ஆனால் இறை வழிபாடுகள் மறக்காமல் செய்யுங்கள்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் ராசி பலன்கள் ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றுறதுக்காக இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய, நீங்கள் அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் இரண்டு கலரை யூஸ் பண்ணலாங்க. ஒன்றாவது கிரீம் கலர், இரண்டாவது ஒயிட் கலர். இந்த ரெண்டு கலருமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ, இன்றைய தினம் மனசுல தேவையில்லாத சில குழப்பங்கள் உருவாகுங்க.
தேவையில்லாத சிந்தனைகளை மனசுலேருந்து எடுத்துறது நல்லது. வழக்கமான வேலைகளை செய்து கொண்டு உங்களுக்கு பிடித்தமான வேலைகள் பொழுதுபோக்கில் ஈடுபடுங்க. கண்டிப்பா இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாள் அமையுங்க. குழப்பங்களை தவிர்த்து விடுங்கள். அலுவலக பணிகளை உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இன்னைக்கு இருக்கலாங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேகமா நீங்க செயல்பட வேண்டியது அவசியம் இல்லை. விவேகமா செயல்படணுங்க. மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்களை வெளிப்படுத்தும் பொழுது வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். பேச்சுக்கள்ல கவனமா இருங்க. ஈவன் சமூக வலைதளங்களில் கூட நீங்க கருத்துக்களை வெளியிடும் போது கவனமா இருக்கணுங்க நண்பர்களே. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் பதற்றப்படாமல் பொறுமையாக நிதானத்துடன் செயல்படுங்கள். வெற்றிகள் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு அமையும். வே- வாகன பயணங்களை கூட வேகமா போகக்கூடாதுங்க. கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் ஏற்படும். எனவே பயந்துடாதீங்க. பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. அலுவலக பணியில நிதானத்துடன் செயல்படுங்க. உயரதிகாரிகளுடைய விஷயங்கள்ல நீங்க தலையிடாம இருக்கிறது நல்லது. உயரதிகாரிகளிடம் கனிவாக பேசுங்கள். நிதானத்துடன் பொறுமையுடன் பதற்றம் இல்லாமல் நடந்து கொள்ளுங்க. சூப்பரான ஒரு நாளா அன்னைக்கு அமையும். தடைகள் நிறைய இருந்தாலும் அதை தகர்த்தெறிய முடியும். இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.